வணக்கம் மக்களே, நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்னைக்கு மார்க்கெட்டோட கிறிஸ்டல் கிளியரான அப்டேட்டை பார்க்கலாம். இந்த வீடியோல கிளாரிட்டி கம்மியா இருந்தாலும் நான் சொல்ல போற அப்டேட்ல இருக்க குவாலிட்டி கம்மியா இருக்காது. வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். இந்த வீடியோ எஜுகேஷன் பர்பஸ்க்காக மட்டும்தான், ஓகேங்களா? நான் சொல்ற அப்டேட்டை வச்சு ப்ராஃபிட் பண்றதும் ப்ராஃபிட் பண்ணாததும் உங்க தனிப்பட்ட விஷயம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஓகேங்க, ஃபர்ஸ்ட் நியூஸ் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்க எல்லா நியூஸையும் நம்ம பார்ப்போமா? என்ன இருக்குன்னா, இன்சூரன்ஸ் கம்பெனி எல்லாமே அவங்களோட ப்ரீமியமை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒவ்வொரு கம்பெனியாக பார்த்துருவோம். First the New India Assurance premium வந்து எவ்வளோ ஆயிருக்கு அப்படின்னா பதினேழு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. இயர் ஆன் இயர் அதிகரிச்சுட்டே இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து ஸ்டார் ஹெல்த்தோட ப்ரீமியமும் கிட்டத்தட்ட அப் டு இருபத்தி நாலு பர்சன்டேஜ் வரைக்குமே இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. அதுவும் இயர் ஆன் இயர், ஓகேங்களா? அடுத்து நிவா பூபா ப்ரீமியம் இருக்குல்ல, அவங்களோட ரெவன்யூ கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூணு பர்சன்ட் தான். அந்த அளவுக்கு நிவா பூபாவோட ப்ரீமியம் ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது, அந்த ப்ரீமியம்ல இருக்க ரெவன்யூ, ஓகேங்களா? அடுத்து ஐசிஐசிஐ லிம்லாட் இருக்காங்களா, அவங்களோட ப்ரீமியமும் பதினாறு பர்சன்டேஜ் பக்கம் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னே சொல்லலாம். நல்ல விஷயங்க. யாருக்கு அப்படின்னா இன்சூரன்ஸ் கம்பெனிக்கெல்லாம். ஓகே ரைட், இன்சூரன்ஸ் நீங்களும் யாராவது எடுக்காம இருந்தீங்க அப்படின்னா லைஃப் இன்சூரன்ஸும் டேர்ம் இன்சூரன்ஸும் எடுத்துக்கோங்க. லைஃபுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபினான்ஸ் ஃபினான்ஸ்லேருந்து நீங்கள் சிக்காகாமல் உங்களை காப்பாற்றுறதுக்கு சான்சஸ் இருக்குது. அடுத்து செபி வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா டிலே பண்ணுறாங்க. என்னத்துல ப்ரோ அப்படின்னு கேட்டால் அவங்க டிஸ்ட்ரிபியூட் பண்ணுறதுல தெளிவாக நான் சொல்கிறேன் பாருங்க. The leg the regulatory body aims to attract new investor to existing decline to distribute incentives. அதாவது என்ன அப்படின்னா, புதுசாக இன்வெஸ்டர் வராங்கல்ல, அவங்கள உள்ள இழுக்கிறதுல செபி ரொம்ப ரொம்ப டிலே பண்றாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்து நயோகின் கியூ த்ரீ ரிசல்ட்டை வெளியிட்டிருக்காங்க, ஓகேங்களா? அவங்களோட கியூ த்ரீ ரிசல்ட்டா முப்பத்தி மூணு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குங்க. ஓவர் ஆன் இயர்ல லோனோட அசெட் மேனேஜ்மெண்ட் மட்டும் கியூ த்ரீ ரிசல்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாவது ஃபினான்சியல் இயர்ல, ஓகேங்களா? அடுத்து மிட்வெஸ்ட் வந்து நியூ யூனிட்டை செட் பண்றாங்க. நல்ல விஷயமா. மிட்வெஸ்ட் கம்பெனி நிறைய பேத்துக்கு தெரியாத ஒரு கம்பெனி, நல்ல கம்பெனியா தான் நான் தெளிவாக சொல்றேன். மிட்வெஸ்ட் போர்ட்ல இருந்து அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. என்ன அப்படின்னா நியூ சப்சிடரி, ஓகேங்களா? நியூ சப்சிடரியா புது கம்பெனியை ஓப்பன் பண்ண போறாங்க. புது கம்பெனியில புதுசா ஒரு யூனிட்டை ஓப்பன் பண்றாங்க. அடுத்து அர்வி எக்கோன்வின்ஸ், அவங்க அர்வி, ஓகேங்களா? நான் அந்த லோகோ போட்டு வரேன். அர்வின் எக்கோன்வின்ஸ் வந்து நூத்தி எட்டு கோடிக்கு ஆர்டர் அவங்களுக்கு கிடைச்சிருக்குன்னே சொல்லலாம். நல்லபடியா ஆர்டர் வின் பண்ணிட்டாங்க அவங்க. அடுத்து பெல்லு வந்து கன்சிடர் பண்றாங்க. என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டா கியூ த்ரீ ரிசல்ட்டை பெல்லு கன்சிடர் பண்றாங்க. எப்போ ப்ரோ கியூ த்ரீ ரிசல்ட் பெல்லுல வருது அப்படின்னு கேட்டா டிசம்பர் இருபத்தெட்டாம் தேதி, சாரி ஜனவரி இருபத்தெட்டாம் தேதி அவங்களோட ரிசல்ட்டை வெளியிடுறாங்க. அடுத்து ஸ்ரீலாட்ஸ் ஸ்ரீலாட்ஸ் அவங்க டேர்ம்ஸ் வந்து அபிஷேக் கூட இது பண்றாங்க, ஓகேங்களா? ஸ்ரீலாக்ஸ் அவங்க டேர்ம்ஸ் வந்து அபிஷேக் அபிஷேக் கூட இது பண்றாங்க. வித் அதாவது அபிஷேக் கூட சேர்ந்து ஒரு புதுசா ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று பண்றாங்க. அவங்களோட இது நான் சிம்பிளா சொல்றேன், luxurious process project in GIFT City. எங்க குஜராத்ல. என்ன ப்ரோ எல்லாமே குஜராத்லேயே நடக்குது ப்ரோ, என்ன ப்ரோ பண்றது, எல்லாமே குஜராத்ல தான் நடக்கும். அதாவது குஜராத்துக்கு அவங்க வின் பண்ண அமௌண்ட்டை, சாரி ஏன் வளர ஒன்றும் இல்லை, தெளிவாக சொல்றேன், உடம்பு வேற சரியில்லையா, அதனால என்னால் சரியா பேச முடியல. அதாவது ஸ்ரீ லோட்டஸ் டேம்ஸ் கம்பெனி இருக்காங்களே, அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா அவங்களோட லக்ஸுரிஸ் ப்ராஜெக்டா கிஃப்ட் பண்ணியிருக்காங்க. எங்க அப்படின்னா குஜராத் சிட்டில கிட்டத்தட்ட ஒன் மில்லியன் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு அந்த ப்ராஜெக்ட் வரப்போகுது. ஓகேங்களா? அடுத்தபடியா பார்க்குறோம் அப்படின்னா எந்த எந்தெந்த கம்பெனி அவங்க அவங்க ஸ்டாக்கை எவ்வளோக்கெல்லாம் பிளாக் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்கலாமா? அடுத்து மேரிகோ வந்து இருபது கோடிக்கு கிட்டத்தட்ட அவங்களோட ஆர்டரை என்எஸ்சி எக்ஸ்சேஞ்சில் கிட்டத்தட்ட மூணு லட்சம் ஷேர்ஸை கிட்டத்தட்ட எழுநூத்தி எழுபத்தி நாலு ரூபாய்க்கு பிளாக் பண்ணியிருக்காங்க. அடுத்து மேக்ஸ் ஹெல்த் இருக்கு இல்லையா, அவங்க பாஞ்சு பாஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஆறு ஐம்பத்தி ஒன்பது கோடிக்கு அவங்களோட இதை இது பண்ணியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரம் ஸ்டாக் பக்கமா ஆயிரத்தி முப்பத்தி ஒரு ரூபாய்க்கு அவங்களோட ஸ்டாக்கை பிளாக் பண்ணியிருக்காங்க. அடுத்து கோஜ் கோ டிஜிட் சொல்ல கோ டிஜிட்னு சொல்லுவாங்க இல்லையா, அவங்களோட ப்ரீமியமும் கிட்டத்தட்ட இருபத்தொரு பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னே சொல்லாங்க. அடுத்து ஹரிராமுக்கு ஹரிராம் பைப்ஸுக்கு புதுசா ஒன்று அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டா அவங்களுக்கு மெட்டல் மார்ட்டை புதுசா அப்ரூவ் கொடுத்துருக்காங்க. அடுத்து ஆதித்யா பிர்லா ஹெல்த் குரூப்ஸ் இருக்குல்ல, அவங்களோட அவங்களோட க்ரோத் மட்டும் கிட்டத்தட்ட அறுபத்தி நாலு percentage year on year increase ஆயிருக்குங்கிறத தெளிவா அறிவிச்சிருக்காங்க. அடுத்து சிஹெச்எல்சி இருக்குல்ல, அவங்களோட கன்சிடர் அதாவது கன்சிடர் பண்ண போறாங்க. என்னத்த ப்ரோ அப்படின்னா கியூ த்ரீ ரிசல்ட்டை பார்க்க போறாங்க. அதுவுமே ஜனவரி இருபத்தொன்பதாம் தேதி வருது. ரெண்டு டேட் நான் சொல்லியிருந்தேன். பெல்லோட டேட் ஜனவரி இருபத்தெட்டு, இப்ப சிஹெச்சிஎல்லோட டேட் வந்து என்னைக்கு ஜனவரி இருபத்தொன்பது. அவங்களோட கியூ த்ரீ ரிசல்ட்டை கன்சிடர் பண்ண போறாங்க. அடுத்து ரிலையன்ஸ் வந்து அவங்களோட டீலை பிளாக் பண்ணியிருக்காங்க கிட்டத்தட்ட இருபது கோடிக்கு. ஓகேங்களா, நூத்தி முப்பத்தி அஞ்சு லட்சத்துக்கு நூத்தி முப்பத்தஞ்சு லட்சம் ஸ்டாக்ஸை கிட்டத்தட்ட ஆயிரத்தி நானூத்தி தொண்ணூத்தி எட்டு ரூபாய்க்கு என்எஸ்சில பிளாக் பண்ணியிருக்காங்க. அடுத்து காப்பர் ஸ்டாக்லாம் இருக்குல்ல, அது செம்ம டிராப் ஆயிருக்குங்க. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஐம்பது டென்னு பக்கம் டன். ஓகேங்களா, டன்னு பக்கம் நான் ஒரு லட்சத்தி நா நான் ஏன் வளர ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி இருபத்தொன்பது டன்னுக்கு அவங்களோட இது விழுந்திருக்கு. அடுத்தபடியா பார்க்கணும்னா ஓஎன்ஜிசி நேத்தே பார்த்தல இந்த மோரி போர் போர் ஃபைவ் அதை கொஞ்சம் கொஞ்சமா இது பண்ணி சேஃப்டி அண்ட் செக்யூரா ரெக்கவரி பண்ணிட்டு இருக்காங்க. அடுத்து டாடா ஸ்டீல் இருக்கு இல்லையா, அவங்களோட அவுட்புட் மட்டும் கிட்டத்தட்ட ப்ரொடக்ஷன்ல அறுபத்தி மூணு லட்சம் டென்னுக்கு கியூ த்ரீ ரிசல்ட்டை இது பண்ணியிருக்காங்க. அடுத்து ஹெச்யூடிசிகோ அவங்க என்னன்னா ஒன்றும் இல்லைங்க, ஹவுசிங் டெவலப்மெண்ட், ஓகேங்களா, ஹவுசிங் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட், அதாவது ஹவுசிங் அர்பன் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட் அவங்க தான், ஓகேங்களா, வேற யாரும் இல்லை. அவங்க ஒரு ட்ரில்லியனுக்கு, ஓகேங்களா, ஒரு ட்ரில்லியனுக்கு புதுசாக ப்ராஜெக்டை சத்தீஸ்கர் கவர்மெண்ட் கூட கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து ஐஆர்பிஎல் ட்ரஸ்ட் இருக்கு இல்லையா, ஐஆர்பிஎல் டோல் ட்ரஸ்ட், அவங்க அது உங்களுக்கே தெரியும், ஐஆர்பிஎல்னே யாரு எல்லாம் டோல் நடத்துகிற பயப்பிள்ளைங்க. அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா அவங்களோட ரெவன்யூல பதினஞ்சு பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்குங்க. இந்த வருஷம் பாதி வருஷம் கணக்கெடுத்து பார்த்தோம்னா கிட்டத்தட்ட ஒன்பது பர்சன்டேஜுக்கு மேலே அப்படிங்கிறதுல ஐஆர்பிஎல் ட்ரஸ்ட் டோலு அவங்க அவங்களோட ரெவன்யூவை சொல்லியிருக்காங்க. அடுத்து மதர்சனோட, ஓகேங்களா, செமி ரிசல்ட்டு கியூ த்ரீ result வந்திருக்குங்க. அதுவுமே ஜனவரி முப்பதாம் தேதி வந்திருக்கு. மூணு டேட் சொல்லியிருக்கேன், மூணு டேட்டு ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? அடுத்து மிட்வெஸ்ட் வந்து அவங்களோட ஒர்க்கை ஆந்திர பிரதேசல கொண்டு வந்திருக்காங்க. புதுசா புது ஏற்கனவே பண்ணிட்டு இருக்காங்க, புது ஒர்க்கை மிட்வெஸ்ட் கம்பெனி கொண்டு வந்திருக்காங்க. அடுத்து நயோகின் ஃபின்டெக் வந்து அவங்களோட கிராஸ் லோன் அமௌண்ட்டை முப்பத்தி மூணு பர்சன்டேஜா இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க, ஓகேங்களா. அடுத்து எந்தெந்த கம்பெனி எவ்வளோ எவ்வளோ ஆர்டரை டீலை பிளாக் பண்ணியிருக்காங்க, அதாவது எப்படின்னா இப்போ நான் கம்பெனி நடத்துகிறேன், என் ஸ்டாக்கை நீ வாங்கலையா, ஓகே என் ஸ்டாக்கை நானே வாங்கி வச்சுக்கிறேன் அப்படிங்கிறத பண்ணியிருக்காங்க. யார் யார் எவ்வளோ எவ்வளோக்கு வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறத பார்த்துருவோம். வோல்டாஸ் கம்பெனி எழுபத்தி அஞ்சு கோடிக்கும், ஓகேங்களா. அடுத்து பிஓ சாரி அடுத்து வோல்டாஸ் கம்பெனி எழுபத்தஞ்சு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. ஹெச்டிஎஃப்சி பேங்க் தொண்ணூத்தி ஏழு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. பாரதி ஏர்டெல் பதினாறு கோடிக்கு வாங்கியிருக்காங்க. அப்போலோ அப்போலோ டயர்ஸ் அவங்க பதினேழு கோடிக்கு வாங்கியிருக்காங்க, ஓகேங்களா. இந்த நியூஸ் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நியூஸை பார்த்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சிச்சோ அதை நீங்கள் கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, ஓகேங்களா. இந்த வீடியோ இத்துடன் முடிஞ்சு. டெய்லியுமே அப்டேட்டோட நான் வரேன், நீங்களும் எனக்காக வெயிட் பண்ணுங்க. Tata, take care, bye bye.